முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. நமது முருகனை கோயிலில் சென்று வழிபடுகிறோம், அது சிறப்பு. வீட்டுக்குள் அழைத்து வழிபடுகிறோம், அது மிக மிக சிறப்பு. நமக்குள் இருக்கும் முருகனை வெளிக்கொண்டு வந்து வழிபட்டால் எப்படி இருக்கும்? முருகன் நமதாகி விடுவான், நமக்கு வேறு என்ன வேண்டும்? நமக்குள் இருக்கும் முருகனை எப்படி துயில் எழுப்பி வெளிக்கொண்டு வருவது? அதற்குத்தான் எழுதப்பட்டது திருச்செந்தூர் செந்திலாண்டவனுக்கான திருப்பள்ளி எழுச்சி. இதை தினமும் காலை வேளையில் குளித்து பூஜை முடித்து பாராயணம் செய்து வர முருகன் எழுந்து வருவான், நமக்கு அருளாசி தருவான். உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். பிள்ளையாரை வணங்கிவிட்டு இப்பொழுது என்னுடன் சேர்ந்து எளிதாக பாராயணம் செய்யுங்கள். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. வெற்றிவேற் கரமுடையாய் எமையுடையாய் விடிந்தது உன் பூங்கழற்கிணை மலர்கொன்று சுற்றிய அடியேங்கள் தூய் மனத்துடனே சொல் மகிழ்வுடன் நின் திருவடி தொழுவோம். தெற்றிய கமலங்கள் அலரும் தன் வயல் சூழ் திருச்செந்திலம்பதி வாழ் முருகோனே, எற்றுயர் சேவற் பதாகையையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. கீழ்த்திசை அருணனும் கிளரொளி வீச கிளி மயில் குயில் காகம் சேவல்கள் கூவ காரிருள் நீக்கிடும் கதிரவன் வரவும் கடிமா மலருடன் ஏந்திய கையார் தாழ்ந்திடும் சென்னியர் தவமுடை பெரியோர் தனித்தனி நாமங்கள் புகழுவார் நாவில் ஏழிசை பரவும் நற்செந்திலம்பரனே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. வெண்சங்க முழங்கின விசையொலி பேரி விதவித வாத்தியங்கள் ஒலித்தன பலவால் தன்னருள் சுரந்திடும் தளிர்மலர் பாதங்கள் சார்ந்துடன் தெரிசிக்க யாவரும் வந்தார். பன்னிசை வேதியர் வேதம் முழங்கி பனிமலர் தூவியே பரவினர் மருங்கில் என்னரும் செந்தியில் இசைந்தமர் முருகா எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாட்குடம் காவடி பக்தர்கள் ஒருபால், பரிவுடன் வழிபடும் அன்பர்கள் ஒருபால், நாற்றிசையோர் திரை கொணர்ந்தனர் ஒருபால், நலமுடன் தமிழ்மறை ஒலிப்பவர் ஒருபால், பாற்கடல் துயின்றோனும் பிரம்மனும் ஒருபால், பண்புடன் ஊர்வசி ரம்பையர் ஒருபால் ஏற்குறும் ஒளிதிகழ் செந்திலமர்ந்தோய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பஞ்சபூதங்கள் யாவும் பரவி நின்றோய் என்றும் பார்க்குமிடந்தோறும் பண்புற அமர்ந்தாய். எஞ்சலில் இசையுடன் ஏற்றுதல் அல்லால் என்பு உருகவும் நினைக்கண்டறியோம். யாம் தஞ்சமென்ற அடியவர்களுக்கருளும் செந்தூரா சதிமலை ஊடுரை சண்முகநாதா. எஞ்சிய பழவினை அறுத்தெமை ஆண்ட எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. செப்பரும் அடியவர் தனியிருந்து உணர்வார் செய்வினை அகற்றிடுவாதவர் பலரும். ஒப்பரும் இருடிகள் தம்மனையோடும் உவமையில் ஜபத்தோடு ஒன்றியே அமர்ந்தார். செய்பெரும் நீள்வயல் சூழ் திருச்செந்தூர் சிறப்புடன் அமர் சிவசுப்பிரமணியா. எப்பிறப்பினும் உனை ஏத்திட அருள்வாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தேன் இனிதன கண்டு பால் இனிதனவே செப்புகின்ற அமுதம் இனிதன உணரார் மானமர் திருவடி படிமிசை உறவே வந்தெமை ஆண்டிட இங்கெழுந்தருளும் மேல் நிமிர் சோலை சூழ் செந்திலம்பதிவாழ். வேலனே சீலனே விஞ்சையர்கோனே ஞான வடிவே எமை ஆட்கொண்ட கோவே நாதாந்தனே பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஆதி நடுவும் அந்தம் ஆகியும் நின்றாய் அரி அயன் அறியார் யாருனை அறிவார். ஜோதி வடிவாம் இரு தேவியும் நீயும் தொல் புகழ் அடியார்க்கு அருள் செய்யும் பரனே. ஓதிய மறைபுகழ் உருவினை காட்டி உயர்திரு சீரலைவாய் நகர்காட்டி வேதியராவதும் காட்டி வந்தாண்டாய் விமலனே திருப்பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
வானகத் தேவரும் வழிபடும் நின்னை மா பொருளே நிதம் வாழ்த்திட என்றும் மான புவிதனில் வந்தமர் வாழ்வே. மன்னு செந்தூரா வழிவழி அடியோம் ஊனகத்து உலவி நின்றொளிரும் செந்தேனே. ஒளிக்கு ஒளியா என்றும் பரவும் அடியார் ஞான அகத்தினில் நன்றொளியானாய். நல்லமுதே பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அவனியிற் பிறந்து நாம் ஆய்வறிவில்லா ஆன காலம் வீணாய் போக்கினோம். அவமே சிவகுமாரா ஆங்கல் உய்ந்திட நினைத்து சீரலைவாய் உறைவாய் அயன்மாலா. புவிதனில் போற்றவும் புகழவும் நின்றாய் புண்ணியனே நின் கருணையும் நீயும் தவமிலா சிறியமை தடுத்தாள வல்லாய். தயாபரனே பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. முருகா சரணம்.